அத்தியாயம் 413, திரும்புதல் பாகம் 2. லாங் ஹவோசென் மனதில் கூர்மையான வலி உணர்ந்தான். அவளை தன் கைகளில் அணைத்து கொள்ளாமல் இருக்க முடியவில்லை. ஆனால் கையேர் அதிர்ச்சியுடன் அவனை தள்ளிவிட்டாள். தன் மார்பை பாதுகாக்கும் விதமாக கைகளை மார்பில் வைத்து, என்ன? நீ என்ன பண்ணுற? என்று கேட்டாள். லாங் ஹவோசென் உடனே பதிலளித்தான், கையேர் பயப்படாதே. நான் உன்னோடு இருப்பதைத் தவிர வேறு எதுவும் செய்ய மாட்டேன், சரியா? இப்போது கொஞ்சம் அமைதியாகு. நீ பதட்டமாக இருந்தால் உன் நினைவுகளை மீட்டெடுப்பது இன்னும் கஷ்டமாகும். உன்னை பற்றி எல்லாமே நான் சொல்லட்டுமா, கேட்கிறியா? லாங் ஹாச்சனால் மீண்டும் மீண்டும் ஆறுதல் அளிக்கப்பட்ட கேயர் தனது பய நிலையிலிருந்து படிப்படியாக அமைதியடைந்தாள். ஆனால் இன்னும் லாங் ஹாச்சனை ஒரு எச்சரிக்கையான பார்வையுடன், அருகில் வராதே, அங்கிருந்து பேசு என்று சொன்னாள். சரி, லாங் ஹவோசென் மென்மையான குரலில் ஒப்புக்கொண்டான். நீ கையேர் டெம்பிள் அலையன்ஸின் அசாசின் டெம்பிளில் இருந்து வந்த ஒரு அசாசின். டெம்பிள் அலையன்ஸ்? அதென்ன? அசாசின் டெம்பிள் என்றால் என்ன? கையேர் குழப்பமாக பார்த்தாள். லாங் ஹவோசென் அதிர்ந்து போனான். கையேரின் நினைவு இழப்பு இவ்வளவு ஆழமாக இருக்கும் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. கையேர், அப்படியானால் உட்கார். நான் மெதுவாக எல்லாவற்றையும் சொல்கிறேன். ஹோம். கையேரின் எதிர்ப்பு குறைந்து அவன் பரிந்துரைப்படி மெதுவாக உட்கார்ந்தாள். ஆனால் உட்கார்ந்தவுடன் அவள் புருவங்களைச் சுருக்கினாள். நான் ரொம்ப பசியோடு இருக்கிறேன். உண்மையாகவே மூவரும் ஒரு நாளும் இரவும் உணவு எதுவும் சாப்பிடவில்லை. லாங் ஹவோசென் உடனடியாக உணவையும் தண்ணீரையும் எடுத்து இரு பெண்களுக்கும் கொடுத்தான். கையேருக்கு உணவை கவனமாக வழங்கினான். புனித நெருப்பை பயன்படுத்தி அவளுடைய உணவை வறுத்து மிகவும் கவனமாக பரிமாறினான். அருகில் நின்ற யூஏ லாங் ஹவோசென் கையருக்கு உணவு தயாரிக்கும் போது செங்மோ டாலுவின் நிலைமையைப் பற்றி உணர்ச்சி பொங்க பேசுவதை பார்த்தாள். ஏனோ அவளுக்கு மனது வலித்தது, மூக்கு கசந்தது, கண்களில் கண்ணீர் மின்னியது. ஒரு நாள் ஒரு ஆண் எனக்காக இப்படி எல்லாம் செய்தால் அவனுக்காக உயிரையே கொடுக்கத் தயாராக இருப்பேன். கையேரின் பயமும் எதிர்ப்பும் மெல்ல மெல்ல கரைந்து லாங் ஹவோசெனின் கவனிப்பாலும் அவள் கதையை அவன் சொல்லும் விதத்தாலும் அவள் மனது அமைதியடைந்தது. லாங் ஹவோசென் சொன்னவற்றை கேட்டு அவள் மனது படிப்படியாக உறுதியடைந்தது. பாலைவனத்தில் தாகமாக இருக்கும் பயணி திடீரென ஒரு பசுமையான புல்வெளியைக் கண்டதைப் போல உணர்ந்தாள். அவன் சொன்னவற்றை உன்னிப்பாகக் கேட்டு இப்போதாவது அவள் மனது வெறுமையாக இல்லை. ஒவ்வொரு அரை மணி நேர பேச்சுக்குப் பிறகு லாங் ஹவோசென் கையருக்கு ஓய்வு கொடுத்து அவன் சொன்னவற்றை ஜீரணிக்க நேரம் கொடுத்து பின்னர் தொடர்ந்தான். கண்டத்தின் வரலாறு மற்றும் தற்போதைய நிலைமையைப் பற்றி பேசுவதற்கே கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆனது.
இரட்டை மேற்கோள்குறி முற்றுப்புள்ளி முற்றுப்புள்ளி முற்றுப்புள்ளி. நாம் முதல் முறையாகச் சந்தித்தபோது நான் மிகவும் சிறியவனாக இருந்தேன். அப்போது நீ என்னை விட வலிமையாக இருந்தாய். நான் அப்போது 9 வயதுதான், காய்கறிகளை பறித்து வீட்டுக்கு எடுத்துச் சென்று கொண்டிருந்தேன். திடீரென 7 அல்லது 8 வயதிருக்கும் ஒல்லியான பெண்ணாக இருந்த நீ தரையில் விழுந்து விட்டாய். நம் அடுத்த சந்திப்பை இன்னும் நினைவில் வைத்திருக்கிறேன். அப்போது நான் உன்னை அடையாளம் காணவில்லை, ஆனால் நீ மறந்து விடாத மோதிரத்தால் என்னை அடையாளம் கண்டு கொண்டாய், ஆனால் சொல்லவில்லை. நீ எவ்வளவு குறும்புக்காரியாக இருந்தாய். ஆனால் அந்த காலம் மிக வேகமாக கடந்து போனது. டெமான் ஹண்ட் ஸ்குவாட் தேர்வு போட்டி பெரிய விஷயமாக இல்லை போல. முற்றுப்புள்ளி முற்றுப்புள்ளி முற்றுப்புள்ளி. எக்ஸார்சிஸ்ட் மவுண்டன் பாஸில் நாம் ஒரு ஹாஸ்டலில் வாழ்ந்தோம். யாரும் இல்லாதது போல நீ நமக்கு ஒரு சிறிய வீடு கட்டினாய். அது என்னை மிகவும் நெகிழ வைத்தது. மனதுக்குள் உறுதியளித்தேன், எதிர்காலத்தில் உனக்கு ஒரு அன்பான வீடு தருவேன் என்று. உன் துன்பங்கள் எல்லாம் என் தவறுதான். நான் உன்னை நன்றாக கவனிக்கவில்லை, அதனால் நீ இப்போது இவ்வளவு காயமடைந்திருக்கிறாய். லாங் ஹவோசென் மெதுவாக பேசிக்கொண்டே இருந்தான். அவன் குரல் ஒரு தெளிவான ஊற்றில் கையேரின் மனதை நனைப்பது போல இருந்தது. இறுதியாக அவள் தூங்கிவிட்டாள். அவள் தலை அவள் தோளில் சாய்ந்தது. மறுபுறம் யூஏ மிகவும் கவனமாக கேட்டு கையேரை விட அதிகமாக கவனம் செலுத்தினாள். இந்த நிலை மொத்தம் 3 நாட்கள் நீடித்தது. ஒவ்வொரு நாளும் லாங் ஹவோசென் கையேருக்கு எல்லாவற்றையும் சொல்லிக்கொண்டே இருந்தான். உணவும் பானமும் வழங்கினான். ஆனால் பெண்களுக்குரிய தனிப்பட்ட விஷயங்களை யூஏயிடம் விட்டுவிட்டான். லாங் ஹவோசெனின் விளக்கம் மிகவும் விரிவாகவும் பொறுமையாகவும் இருந்தது. 3 நாட்களில் கையேர் அவனிடம் அலட்சியமாக இருப்பதை நிறுத்தி அவனை நெருங்கியவராக பார்க்க ஆரம்பித்தாள். ஆனால் இன்னும் எதுவும் நினைவுக்கு வரவில்லை. லாங் ஹவோசென் சொன்னவற்றை மட்டுமே ஏற்றுக்கொள்ள முடிந்தது. கையேரின் வலிமை இழக்கப்படவில்லை, மாறாக பெருமளவு அதிகரித்திருந்தது. ஒரே நல்ல செய்தி, அவளுக்கு இன்னும் போர் உள்ளுணர்வு இருந்தது. அவளுக்கு மிஞ்சிய ஒரே நினைவுகள் அவளுடைய அசாசின் திறன்கள்தான். மேலும் கையேர் சொன்னவற்றின் அடிப்படையில் அவளுக்கு ஒரு புதிய சக்தியை கட்டுப்படுத்த முடியும் போலிருந்தது. அதை பற்றி அவளுக்கு அதிகம் தெரியவில்லை. ஆனால் லாங் ஹவோசெனின் மதிப்பீட்டின்படி அது நெருக்கமான போருக்கு ஏற்றதாக இருக்கும். அவளுடைய புதிய நுண்ணறிவை பயன்படுத்தி அவள் பெற்ற புதிய சக்திகள் அவளுடைய மரணத்தின் கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவள் என்ற அடையாளத்துடன் தொடர்புடையவை. பல நாட்கள் தொடர்பு கொண்டதால் நினைவு இழந்த கையேர் படிப்படியாக லாங் ஹவோசனை ஏற்றுக்கொண்டாள். ஆனால் இப்போது அவள் ஒரு வெள்ளை தாளை போல இருந்தாள். உலக விவகாரங்களைப் பற்றி அறியாதவள். அவனை ஒரு நண்பனாக மட்டுமே பார்க்க முடிந்தது, முன்பு இருந்த உணர்வுகள் இல்லாமல். கையேர் தூங்கும்போதோ பயிற்சி செய்யும்போதோ லாங் ஹவோசென் அவளை பார்க்கும் சோகமான மனமுடைந்த பார்வையை யூஏ பலமுறை கவனித்தாள்.
நாம் திரும்ப வேண்டும். கையேர், நீ தயாரா? என்று இறுதியாக அவளிடம் கேட்டான். ஹோம். கையேர் மெதுவாக தலையசைத்து தன் பெரிய கண்களை இமைத்து பார்த்தாள். எதிர்பார்த்ததற்கு மாறாக அவள் முன்பை விட உயிரோட்டமாக இருந்தாள். மெதுவாக ஒரு பெருமூச்சு விட்டு லாங் ஹவோசென் யூஏயை அழைத்து நித்திய இசை பெண்டன்ட் ஐ செயல்படுத்தினான். தங்க ஒளி மூவரையும் சூழ்ந்தது. கையேர் அறியாமல் லாங் ஹவோசெனை நெருங்கி அவன் சட்டையை பிடித்து இரு கண்களையும் இறுக மூடினாள். மிகவும் பதட்டமாகத் தோன்றினாள். யூஏயும் அமைதியாக லாங் ஹவோசெனை நெருங்கி அவனை ஒரு பார்வை பார்த்தாள். ஆனால் அவனுடைய முழு கவனமும் கையேர் மீது இருந்தது. தங்க ஒளியுடன் மூவரும் புல்வெளிக்கு திரும்பினர். மேற்பரப்பில் இரவு நேரம், ஆனால் சந்திரனோ நட்சத்திரங்களோ தெரியவில்லை, ஏனெனில் எல்லாமே இருளாக இருந்தது. கையேர், முடிந்தது, நாம் கண்டத்திற்கு திரும்பி வந்துவிட்டோம் என்று லாங் ஹவோசென் மென்மையாக அவளை தொட்டு அவள் கவனத்தை பெற்றான். கையேர் கண்களை திறந்து சுற்றுப்புறத்தை ஆர்வமாக பார்த்தாள். இதுதான் நம் உலகமா? லாங் ஹவோசென் அவளுக்கு ஒரு புன்னகை காட்டினான். ஆமாம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம் தோழர்களைச் சந்திப்பாய். ஓ, ஆனால் நீ எப்போதும் என் பக்கத்தில் இருப்பாய், இல்லையா? என்று கையேர் எதிர்பார்ப்புடன் கேட்டாள். லாங் ஹவோசென் தலையசைத்தான். இருப்பேன், என்றென்றும். கையேர் அவனை பார்த்து சிரித்தாள். அப்படியானால் சரி. நீ ஒரு நல்லவன். நான் மறந்தவர்களை பற்றிச் சொல். நீ என் காதலன், இல்லையா? லாங் ஹவோசென் சிரித்தான். ஆமாம். நான் உன் பக்கத்தில் இருந்து உன்னை என்றென்றும் பாதுகாப்பேன். ஹோம். கையேர் தலையசைத்தாள். ஹவோசென், நான் போக வேண்டும் என்று யூஏயின் குரல் மறுபுறத்தில் ஒலித்தது. அவளை திரும்பி பார்த்த லாங் ஹவோசென் அவள் முகத்தில் தனிமையான பார்வையைக் கண்டான். நீ திரும்பிப் போ. இதை பற்றி அதிகம் யோசிக்காதே. உனக்கு எங்களிடமிருந்து ஏதாவது தேவைப்பட்டால் யூஏ கேரவனில் உள்ளவர்களிடம் சொல்லி ஹோலி சிட்டியில் என்னை தேடச் சொல்லு. நாங்கள் ஏற்றுக்கொண்ட பெரும்பாலான பணிகளை முடித்துவிட்டோம். ஒருவேளை இனி சில காலம் பணிகளை ஏற்காமல் இருக்கலாம். கையேரை அவள் பெற்றோரிடம் அழைத்துச் செல்ல நினைக்கிறேன். அது அவளுக்கு நினைவுகளை மீட்டெடுக்க உதவுமா என்று பார்க்கிறேன். யூஏ திடீரென அமைதியானாள். தலையை குனிந்து வேறு யாருக்கும் தெரியாத ஒன்றை பற்றி யோசித்தாள். லாங் ஹவோசன் அவளை குழப்பமாக பார்த்தான். அவன் பக்கத்தில் இருந்த கையேர் தலையை உயர்த்தினாள். ஆனால் அவளுக்கு யூஏ மீது நல்ல எண்ணம் இல்லை. அவள் பார்வையில் இன்னும் சிறிது விரோதம் இருந்தது. யூஏ திடீரென தலையை உயர்த்தி லாங் ஹவோசனை நேராக பார்த்து, டெவில் ஸ்னேக் காட் ஆண்ட்ரோமாலியஸ் ஆண்ட்ரோ மாகாணத்தின் கிழக்கு பகுதியில் இருக்கிறான். சமீபத்தில் அவன் க்ரூம் சதுப்பு நிலத்தில் ஏதோ தேடிக்கொண்டிருந்ததாக கேள்வி. ஆண்ட்ரோமாலியஸ் இயல்பாகவே சந்தேகப்படுபவனும் வலிமையானவனும் எப்போதும் தன் டெமான் காட் பிலரை எடுத்துச் செல்பவன்.
அவன் 72 டெமான் காட்களில் கடைசி இடத்தில் இருந்தாலும் அவனுடைய டெவில் ஸ்னேக் கிளான் மிகவும் வலிமையானது. இல்லையெனில் அவர்கள் தனியாக ஒரு மாகாணத்தை காக்க மாட்டார்கள். அவனை எதிர்கொள்ள முதலில் அவன் பக்கத்தில் இருக்கும் 4 மெடூசாக்களை கொல்ல வேண்டும். ஆனால் மெடூசாக்களின் கண்களை ஒருபோதும் பார்க்காதே. அவர்களின் கண்களை பார்த்தால் கல் ஆகும் முன் அவர்களை அழிக்க வேண்டும். இல்லையெனில் நீ மீள முடியாது. மெடூசாக்கள் 6வது படி டெமான்கள், வழக்கமான டெவில் ஸ்னேக்ஸ் 3 முதல் 5 படி வரை இருக்கின்றன. லாங் ஹவோசன் ஆச்சரியமாக அவளை பார்த்தான். நீ? யூஏ சுயமாக சிரித்து, ஒன்றுமில்லை. இது உன்னை ஆறுதல்படுத்தியதற்கு என் பரிசு. எதிர்காலத்தில் என்னிடமிருந்து தகவல் வேண்டுமென்றால் செலவு அதிகமாக இருக்கும். நான் இப்போது போகிறேன். இதைச் சொல்லி அவள் திரும்பி தொலைவை பார்த்தாள். ஆனால் பல படிகள் எடுக்காமல் மீண்டும் நின்றாள். திடீரென திரும்பி கையேரை தூண்டும் விதமாக பார்த்து லாங் ஹவோசனை நோக்கி, நீ முதலில் என்னைச் சந்தித்திருந்தால் நிச்சயமாக உன்னை என் மீது காதல் கொள்ள வைத்திருப்பேன் என்று அறிவித்தாள். ஊதா ஒளியுடன் யூஏ மீண்டும் திரும்பி வேகமாக நகர்ந்தாள். அவள் கண்கள் கண்ணீரால் நிரம்பி எப்போது வேண்டுமானாலும் வழிய தயாராக இருந்தன. லாங் ஹவோசன் அதிர்ச்சியடைந்து அவள் மறைவதை பார்த்து ஒரு கணம் எதுவும் பேச முடியவில்லை. உண்மையில் அவன் குறிப்புகளை புரிந்து கொள்ள முடியாதவன் இல்லை. ஆனால் கடந்த சில நாட்களாக அவன் முழு கவனமும் கையேர் மீது இருந்ததால் யூஏவை அதிகம் கவனிக்கவில்லை. யூஏயின் வார்த்தைகள் அவன் காதுகளில் ஒலித்தன. ஒரு கணம் அவனால் யோசிக்க முடியவில்லை. ஹோம்ஃப், அவளுக்கு என்ன அவ்வளவு அற்புதம்? யூஏ போன திசையை பார்த்து கையேர் நாக்கை நீட்டினாள். அவளுடைய தீய எண்ணங்களை நான் முன்பே பார்த்துவிட்டேன். லாங் ஹவோசென், சொல், உனக்கு அவளை பிடிக்குமா, என்னை பிடிக்குமா? கையேரின் அந்த பிடிவாத முகத்தை பார்த்து லாங் ஹவோசென் சிரிப்பதா அழுவதா என்று தவித்தான். ஆனால் ஏதோ வித்தியாசமாக உணர்ந்தான். முன்பு கையேர் இப்படியான கேள்விகளை கேட்டதே இல்லை. கையேர் இயல்பாகவே ஒதுங்கியவள். ஆனால் நினைவுகளை இழந்த பிறகு அவள் ஆளுமை வெளிப்படையாக மாறியது. இதுதானே ஒரு சிறந்த உதாரணம். இப்போது எவ்வளவு உணர்ச்சி வாய்ந்த பெண்ணாக மாறிவிட்டாள். நிச்சயமாக உன்னைத்தான் பிடிக்கும். என் வாழ்க்கையில் எனக்கு என்றும் பிடிக்கும் ஒரே நபர் நீதான் என்று லாங் ஹவோசென் மென்மையாக அவள் கையை இழுத்து தீவிரமாக இந்த வார்த்தைகளை சொன்னான். சற்று பதட்டத்துடன் கையேர் அவன் பார்வையை தவிர்த்து தன் கைகளை விடுவித்தாள். நீ இப்படி இருக்காதே, எனக்கு கொஞ்சம் விசித்திரமாக இருக்கு. நம் தோழர்களை தேட அழைத்துச் செல்வேன் என்று சொன்னாய் இல்லையா? வா, போகலாம். மேஜர் ஜாக்ஸ் சிட்டி அணி பிரிவு. கடந்த சில நாட்களாக முழு அணி பிரிவிலும் மிகவும் இருண்ட சூழ்நிலை நிலவியது. 17வது கிங் கிரேடு டெமான் ஹன் ஸ்குவாடாக இருந்தாலும் 64வது கமாண்டர் கிரேடு டெமான் ஹன் ஸ்குவாடாக இருந்தாலும் எல்லோரும் மிகவும் மனச்சோர்வில் இருந்தனர். குறிப்பாக 64வது கமாண்டர் கிரேடு டெமான் ஹன் ஸ்குவாடின் ஐவரும் மிகவும் மனமுடைந்து இருந்தனர்.
சோல் லிங்கிங் செயின்ஸ் மூலம் லாங் ஹவோசெனும் கையேறும் உயிரோடு இருக்கிறார்கள் என்று உணர முடியாவிட்டால் அவர்கள் ஏற்கனவே உணர்ச்சி ரீதியாக உடைந்திருப்பார்கள்.